வணக்கம். நூறு நாட்கள் சமூக ஈடுபாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது இன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் முப்பத்தோராம் தேதி வரை நூறு நாட்கள் பிரச்சாரம் தொடங்குவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த பயணம் தமிழ் சமூக மையம், அதாவது TCC என அழைக்கப்படும் தமிழ் கம்யூனிட்டி சென்டர் குறித்தான விழிப்புணர்வை உங்களிடமிருந்து உங்களுக்கு எடுத்துச் செல்வதிலே மும்முரமாக ஈடுபட விரும்புகின்றேன். இது எங்களுக்கான பண்பாட்டு, சமூக மற்றும் கல்வி வழித்தடங்களின் மையமாக உருவாக்கப்பட்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு ஒரு திட்டம். இந்த திட்டம் ஏன் இந்த காலப்பகுதியில் செய்யப்பட வேண்டியது என்றதை ஒவ்வொரு நாளும் இது சம்பந்தமான உங்களோட உரையாட விரும்புகின்றேன். உங்களோட நேரடியாக நூறு நாட்களும் நூறு ம விதமான எங்கள் தமிழ் மக்களை வந்து உங்களோட நேரடியாக உங்களை வந்து சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஓ ஒவ்வொரு க நியூ புது வருடங்கள் பிறக்கும் போதும் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திட்டங்கள் இருக்கும். அதாவது நியூ நியூ இயர் ரிசொல்யூஷன், உங்களுக்கு புது வருட திட்டங்கள் இருக்குது, புது வருட தீர்மானங்கள் எடுத்திருப்பீர்கள். அது ஒரு ஹெல்த் வைஸாகவும் இருக்கலாம், ஒரு வெல்த் வைஸாகவும் இருக்கலாம், உங்கள் தனிப்பட்ட ரீதியாகவோ அல்லது உங்கள் ஒரு குடும்ப ரீதியாக கூட இருக்கலாம். அதே நேரம் ஒரு சமூக ரீதியாகவும் ஒரு நாடு ரீதியாகவும் புது வருட தீர்மானங்கள் எடுப்பது வழமை. இந்த அதே இந்த காலகட்டத்தில் நாங்கள் ஒரு நீண்ட காலம் வந்து எங்களுக்கான கனடிய தமிழர்களுக்கான ஒரு அடையாளம், எங்களுக்கு ஒரு லீடர்ஷிப் ஒன்று தேவையாக இருக்கின்ற இருந்தது. அதை பல தடவை வந்து நாங்கள் இந்த இங்கத்த அரசிடம் அந்த பரிந்துரைத்திருந்தோம். கடந்த இருபது வருடங்களாக பரிந்துரைத்த பொழுது, கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஜோன் டோரி அவர்கள் மேஜராக வந்த பொழுது அது எங்களுக்கு கைகூடியது. அவர் ஒரு நாலு ஏக்கர் லேண்டை வந்து தமிழ் கம்யூனிட்டி சென்டருக்காக அலோகேட் பண்ணியிருக்கிறார். அதுக்கு பிறகு எங்களோட ஃபெடரல் ப்ரொவின்சியல் இருக்கிற எம்பி எம்பிபி அவர்கள் இந்த ஆளுமைகளால் அதுக்கான நிதி ஒதுக்கீடும் வந்து ஒருவருக்கும் கிடைக்காத அளவுக்கு இருபத்தி ஏழு மில்லியன் டாலர்ஸ் வந்து எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அது ஒரு ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த காலகட்டத்தில் நாங்கள் இவ்வளவு நீண்ட காலமாக கடந்த முப்பது நாற்பது வருடங்களாக தாயகத்தை நோக்கிய மனிதாபிமான பணியால் கட்டுமான பணிகளை மிகச்சிறப்பாக நடத்தியிருக்கின்றோம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாத்தையுமே இதுக்கு மேலாக எல்லாத்துக்கும் மகுடம் சூட்டும் முகமாக எங்கள் கனடிய எதிர்கால எங்கள் சந்ததியை காப்பதற்காக, எங்கள் இனமாக ஒன்றிணைவதற்காக நாங்கள் விட்டு சென்ற பிறகு இங்கத்த ஊர் அடையாளங்கள், பாடசாலை பக்குவம் அடையாளங்கள் எல்லாம் நீத்து போனாக பிறகு கனடிய தமிழர்களாக லீடர்ஷிப்பாக உருவாகுவதற்கு கனடிய தமிழ் கம்யூனிட்டி சென்டர் ஒன்று கட்டாயமாக தேவையாக இருக்கின்றது. எல்லா கம்யூனிட்டி சென்டர்களுக்கும் இங்கே கம்யூனிட்டி மைய சென்டர்கள் இருக்குது. எங்களை விட குறைந்த இனங்கள் ஆர்மீனியன் சென்டர்கள் கூட இருக்குது. அதை விட எல்லா சின்ன சின்ன அமைப்புகளுக்கும் இருக்குது. அவர்களுக்கு குறைந்த மணி கொடுக்கப்பட்டு அவர்கள் அதை மேர்ஜ் பண்ணித்தான் செய்திருக்கிறார்கள். எங்களுக்கு அதை விட அறவா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி செவன் மில்லியன் டாலர்ஸ் தந்து அதை விட தேர்ட்டி மில்லியன் பெறுமதியான நிலமும் அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை எப்படி நாங்கள் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில் ஆரம்பிக்கலாம்? டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனுக்கு முதல் கட்டி முடிக்க வேண்டிய கடமையில் அரசு எங்களுக்கு அந்த காலக்கெடு விதித்திருக்கின்றது. அப்போ உலகம் முழுத்தலாக உள்ள தமிழர்கள், not only கனடாவில் இருக்கிற மக்கள் மட்டுமில்லாமல் இந்த நீண்ட நிலப்பரப்பில் வாழ்கிற கனடா கியூபெக், நியூ ஃபவுண்ட்லேருந்து வான்கூவர் வரை வாழ்கிற தமிழர்கள் மட்டுமில்லாமல் உலகம் முழுத்தலா உள்ள தமிழர்கள் இந்த உதவியோடு இதை நாங்கள் இந்த வருடம் கட்ட ஆரம்பிக்க வேண்டும். இதை எப்படி கட்டலாம், எவ்வாறு கட்டலாம், எவ்வாறு உங்களோட இன்புட்டு, உங்களோட வளங்களை, உங்களோட நேரத்தை, உங்களோட அறிவை, உங்களோட உழைப்பை, உங்களோட ஆளுமைகளை இதுக்குள்ள இன்வால்வ் ஆக்கலாம்ன்றதோட உரையாட நான் உங்களோட வர விரும்புகிறேன். ஒவ்வொரு வீட்டு பா வாசலிலையும் உங்களை தட்டை விரும்புகின்றேன். நீங்கள் என்னோடு தொடர்பு பண்ணி எங்களோட வீட்டுக்கு ஒரு அவங்கள்ட்ட இன்வைட் பண்ணினீங்கன்னா உங்களோட ஒவ்வொருவரோடையும் கதைக்க விரும்புகிறேன். இந்த நூறு நாளும் நூறு மக்களை, நூறு நண்பர்களை, நூறு குடும்ப உறுப்பினர்களை சந்திக்க விரும்புகின்றேன். அவர்கள் மூலம் இதை நாங்கள் இந்த வருடம் கட்டி முடிக்கலாம் என்ற பெருநம்பிக்கை கட்டி முடிப்போம். எல்லாருமா சேர்ந்து, எல்லா அமைப்புகளுமா சேர்ந்து கட்டி முடிப்போம். இது சம்பந்தமான தொடர் உரையாடல்களை நீங்கள் யூடியூப் தளங்களிலும் ஃபேஸ்புக், டிக்டாக் தளங்களிலையும் நீங்கள் பார்க்கலாம். என்ன என்னோடு என்னோடு அழைப்பதற்கு four one six two seven two eight five four three என்ற நம்பரோடு தொடர்பு கொண்டால் என்னை நீங்கள் இலகுவாக அழைத்துக் கொள்ள முடியும். நான் நவஜீவன் அனந்தராஜ். நன்றி, வணக்கம்.
மனம் நினைத்தால் அதை தினம் நினைத்தால் நெஞ்சம் நினைத்ததை முடிக்கலாம். தொடுவானம் இனி தொடும் தூரம் பல கைகளை.